யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் உயிரிழந்த யுவதி காதல் உறவில் ஏற்பட்ட முறிவினால் உண்டான மன அழுத்தம் காரணமாக தனக்கு தானே தீ மூட்டிக் கொண்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் வல்வெட்டித்துறை ஸ்ரீ முருகன் கிராமத்தில் வசித்து வந்த யுவதியை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதி அயல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவருடன் சில காலமாக உறவுமுறையில் இருந்துள்ளார். எனினும் அந்த வாலிபர் திடீரென மனம் மாறி வேறு ஒரு பெண்ணை காதலிக்க தொடங்கியதால் மிகுந்த ஏமாற்றமடைந்த பெண் இரவில் தனது வீட்டில் தனது உடலில் தீ வைத்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. குடும்பத்தினர் எழுந்து பார்த்தபோது அவர் வீட்டுக்குள் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து கிராமாதிகாரிடம் தகவல்களை கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிராம உத்தியோகஸ்தர் போலீசில் முறைப்பாடு செய்ததை அடுத்து சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இஸ்லாமிய தம்பதிகள் தமது திருமணத்தை சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் நடத்தியுள்ளமை பலரையும் நெகிழ வைத்துள்ளது. கேகாலை ஹெம்மாதகமையில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் அவர்களின் திருமணம் நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது. பஷ்லன் ஏகார்டு மற்றும் அஃப்ரா அக்ரம் ஆகியோரின் திருமணமே அங்கு இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது திருமண தம்பதிகள் அங்குள்ள குழந்தைகளுக்கு பரிசில்களையும் தமது கைகளால் வழங்கியிருந்தமை இல்லச் சிறுவர்களை மகிழ்ச்சி கொள்ள செய்துள்ளது. அதேவேளை பல கோடிகளை செலவு செய்து பலரும் ஆடம்பரமாக ஹோட்டல்களில் தமது திருமணத்தை நடத்தி வரும் நிலையில் இந்த தம்பதிகள் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இந்நிலையில் ஏழை குழந்தைகள் இருக்கும் இல்லத்தில் முன்மாதிரியான செயல்பாடாக தமது திருமணத்தை நடத்திய தம்பதிகளுக்கு பலரும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் கூறி வருகின்றனர். கோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து கொள்ளையிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பணியாளர்களை அச்சுறுத்தி 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது நகைக்கடையில் இருந்த 36 மோதிரங்களும் 8 பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கொள்ளையர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளில் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோமாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானியாவுக்கு விசா சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்களை மோசடி செய்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. போலி முகவர்கள் பிரித்தானிய விசா செயல்முறையை விரைவுபடுத்த முடியும் என்று கூறலாம் அல்லது தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் கேட்கலாம் என தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து மூன்றாம் தரப்பு மூலம் தாங்கள் விசா விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்ப தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் விசா விண்ணப்பம் செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் பதிவாகியுள்ள 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராறினால் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டில் முதல் 72 நாட்களில் ஜனவரி 1 தொடக்கம் மார்ச் 12ஆம் தேதி வரை 30 சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியிருந்ததுடன் அவற்றில் 21 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 14 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்ததன் பின்னர் இருதரப்பு கடன் வழங்குநர்களிடமிருந்து இலங்கைக்கு அதிக ஆதரவை பெற முடியும் என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் இடம்பெற்ற நீடித்து நிலைத்திருக்கும் உறுதிப்பாடு எனும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மத்திய வங்கியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நீடித்து நிலைத்திருக்கும் உறுதிப்பாடு எனும் உரையாடல் நிகழ்வு நேற்று மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கம் மற்றும் பல அறிஞர்களின் பங்கு பெற்றுள்ளதுடன் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல்தரை வீதி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வீடொன்றை முற்றுகையிட்டு வீட்டு உரிமையாளர், 2 பெண்கள் மற்றொரு ஆண் என நால்வர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விசாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து போவதாக போலீஸ் புலனாய்வாளர்களுக்கு அந்த பகுதி ஊர் மக்களினால் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது நேற்று வீட்டை முற்றுகையிட்ட வேளை 2 பெண்களும் ஆண் ஒருவரும் மற்றும் வீட்டின் உரிமையாளரையும் போலீசார் கைது செய்தனர். இதேவேளை மற்றும் ஒருவர் மதில் பாய்ந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தப்பிச் சென்றவருக்குடையதாக கருதப்படும் கை தொலைபேசியை போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பூமியை கடும் சூரிய காந்தம் புயல் தாக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை அமெரிக்க கடல் வளிமண்டல ஆய்வகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று இரவு முதல் நாளை இரவு வரை கலிபோர்னியா, தெற்கு அலபாமா வரை அரோரா காந்த புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பூமியின் வட அரைக்கோளத்தில் காந்த புயல் காரணமாக பாதிப்பு ஏற்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் செயற்கைக்கோள்களின் செயற்பாடுகளும் முடங்க வாய்ப்பிருப்பதாக அமெரிக்க ஆய்வகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. மாணவர் விசாவில் கனடா செல்பவர்களில் தற்காலிகமாக மாணவர் நிலையிலிருந்து நிரந்தர வதிவிட உரிமைக்கு மாற விரும்பும் பட்டதாரிகளுக்கு 5 வழிமுறைகளை கனடிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கனடிய கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்ற பிறகு சர்வதேச மாணவர்கள் நிரந்தர வதிவிடத்தினை பெறுவதற்கு பட்டப்படிப்பை முடித்ததன் பின்னர் வேலை அனுமதியினை பெற்ற பின்னர் எக்ஸ்பிரஸ் நுழைவு திட்டத்தினை பெறுவது, மாகாண நியமன திட்டம், அட்லாண்டிக் குடியேற்ற திட்டம், கிராமப்புறம் மற்றும் வடக்கு குடியேற்ற திட்டத்தை பெறுவது, விவசாயம் மற்றும் விவசாய உணவு திட்டத்தின் மூலம் குடியேற்றை பெறுவது போன்ற 5 வழிமுறைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. மாணவர் விசாவில் கனடா வரும் சர்வதேச மாணவர்கள் தகுதியான ஒரு பட்டப்படிப்பு திட்டத்தில் பட்டம் பெறுவதற்கான அளவுகோல்களை பூர்த்தி செய்தால் அவர்கள் படிப்பை முடித்த பிறகு திறந்த பணி அனுமதிக்கு மாற்றப்படுவார்கள். இந்த பணி அனுமதி பெறுவதன் மூலம் நிரந்தர வதிவிட அனுமதி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து கனடிய பணி அனுபவத்தை பெறுவதன் மூலம் எக்ஸ்பிரஸ் நுழைவு அமைப்பு அல்லது பிற மாகாண திட்டங்கள் மூலம் நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். வெளிநாட்டு பட்டதாரிகள் உட்பட தகுதி வாய்ந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர வதிவிடத்திற்கான பொதுவான பாதையாகவும் இந்த எக்ஸ்பிரஸ் நுழைவு முறை காணப்படுவதாக கூறப்படுகின்றது. அடுத்து மாகாண தேவைகள் வாயிலாகவும் சர்வதேச பட்டதாரிகள் மற்றும் தகுதி வாய்ந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர வதிவிட வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றது. சில மாகாணங்களில் எக்ஸ்பிரஸ் நுழைவுடன் தொடர்புடைய பட்டதாரிகளுக்கு மாகாண தேவைகள் வாயிலாக நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாகாணமும் பிரதேசமும் அதன் சொந்த நியமன திட்டங்களை கொண்டுள்ளன. அவை சர்வதேச பட்டதாரிகளுக்கான குறிப்பிட்ட பிரிவுகள் உட்பட பல துறைகளை கொண்டுள்ளன. இந்த மாகாண தேவைகள் வாயிலாக 2025ஆம் ஆண்டிற்குள் 1,10,000 புதிய நிரந்தர குடியிருப்பாளர்களை வரவேற்க கனடா தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அட்லாண்டிக் குடியேற்ற திட்டம் என்பது கனடாவின் அட்லாண்டிக் மாகாணங்களில் உள்ள நிறுவனங்களுக்கு தகுதியான வெளிநாட்டு தொழிலாளர்களையும் சமீபத்திய பட்டதாரிகளையும் பணியமர்த்துவதன் மூலம் அவர்களுக்கு வதிவிட உரிமையை வழங்குவதாகும். இந்த திட்டத்தின் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த ஒதுக்கீடு 6,500 ரூபாயாகவும் 2025க்கு 8,500 ரூபாயாகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே தங்கள் படிப்பை முடித்த பிறகு சர்வதேச பட்டதாரிகள் இவ்வாறான சிறப்பு நடைமுறைகள் மூலம் நிரந்தர வதிவிட உரிமையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.